மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயில ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசன்னம் மூலம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை சிலருக்கு போராட்டம் நிறைந்ததாக, சிக்கல் நிறைந்ததாக, பிரச்சனை நிறைந்ததாகத்தான் இருக்கின்றது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த புண்ணியங்களோ தர்மங்களோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உன்னதமான நிலையில் உட்கார்ந்துருப்பார்கள். அதை கர்மா என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில கவலையே படாதீங்க. நல்ல தசாபக்தி இறையருளும் குருவருளும் அமையுமானால் அதை நாம் மாற்றிக்கொள்ளலாம். காரணம் என்ன, விதி இப்படிதான் இருந்தாலும் கூட அந்த மதி நம்மை வென்றுவிடும். மதி இப்படித்தான் நம்ம தவறான பாதை நோக்கி சென்றாலும் கூட அந்த விதி இவ்வாறு இருந்து விட்டால் வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம். நம்முடைய முன்னோருடைய வாழ்வும் மகானுடைய வாழ்வும் அவைத்தான் சொல்கின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது அமையுமா இந்த ஆனி மாதம் என்பதை பார்ப்போம். ஏன்னா கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கண்ணீர் அல்ல செந்நீரே வந்து விட்டது. எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ போராட்டங்கள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கித்தான் போய்விட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம், கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கலாம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி நாம் சந்தித்து விட்டோம். நாம் என்னுடைய அனுபவத்துல மூன்று கிரகங்களுடைய நிலையை வைத்தே நான் சூரிய பிரசனம் சொல்வேன். அந்த வகையில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரத்துல கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், எல்லாத்திற்குமே நம்மை ஆட்டி படைக்கின்ற சனி பகவான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியிலே இருந்து அஷ்டம சனியாக வந்து விட்டார். அஷ்டம சனியெல்லாம் பயப்படாதீங்க. காரணம் என்ன சொல்ல வரேன், என்னுடைய அனுபவத்தில் அஷ்டம சனியில அற்புதம் செய்தவர்களை பார்த்திருக்கின்றேன். சனி பகவானுடைய நிலை மட்டுமல்ல, வெள்ளம் போல் வந்தாலும் அணை போல காக்கின்ற மற்ற கிரகங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சிம்மராசி சகோதர சகோதரிகளே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
சிம்மராசி ஆன்மீக சகோதரர்கள், சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்மராசிகளுக்கு இந்த மாதம் உற்சாகமும் அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயங்க, நேர்மறை நிறைந்ததாக இருக்கும். இதுவரை மனதில் உடல்ல ஒரு எதிர்மறை தான், அடடா இது நடக்குமா, இந்த முயற்சி பண்ண இது நடக்குமா என்னெல்லாம் ஒரு கேள்விக்குறியிலே உங்கள் வாழ்க்கையில சந்திச்சு வந்தீங்க. இனி கவலையப்பட வேண்டாம். அந்த கேள்விக்குறி ஆச்சரியக்குறியாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிவிட்டார். அதே நேரத்தில் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவானும் சூரியனும் பயிற்சி ஆகிவிட்டார். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு களத்திரகாரகன் சுக்கிரன். இப்படி கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட ஒரு அற்புதங்க. இவன் ஒருவன், என்னுடைய அனுபவத்துல இவன் ஒருவன் துணை இருந்து விட்டாலே போதும். அதுதான் சூரியன். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் துணை இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசிக்கு துணை இருக்க போகின்றார். அதே நேரத்தில் கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய பாதிப்பு, எத்தனை தடைகள்ங்க. ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறீங்க, அந்த முயற்சி திருமணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், ஒரு நீண்ட தூர பயணமா இருக்கலாம், வெளிநாடு முயற்சியா இருக்கலாம், அரசு துறை சம்பந்தமாக இருக்கலாம், அத்தனையும் தடையும் தயக்கத்தையும் சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில கவர்ந்த ஒரு மாதங்க ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை தரக்கூடியவர் யாருன்னா சூரியன். சூரிய பகவானுடைய அருள் முழுமையாக நிறைந்திருக்கின்ற ஒரு மாதமாகத்தான் சிம்ம ராசிக்கு அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சிம்மத்தோடு இன்னொருவன் சேருகின்றான், அதுதான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, அத்தனையிலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். போராட்டமான ஒரு வாழ்க்கை ஒரு முடிவு வருகின்ற ஒரு வாழ்க்கை. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள், தலைகுனிந்து நிற்பார்கள். கவலையே பட வேண்டாம், தலை நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஒரு நல்ல தொழில் நல்ல முறையில் தான் சாமி நடந்தது, சிறப்பாக தான் நடந்தது. ஏதோ ஒரு போராட்டம் நிறைந்ததாக பொருளாதாரம் இல்லாத ஒரு சூழ்நிலையை தொழிலை நடத்துவதா இல்லை எங்கேயாவது ஒரு அடிமை தொழில் செய்து விடலாமா, எங்காவது வேலைக்கு போகலாமா என்னெல்லாம் கலங்கி உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வெறும் தன்னம்பிக்கை வார்த்தை தான் இல்லைங்க. இதெல்லாம் வெறும் தன்னம்பிக்கையை நான் சொல்லலை, ஒரு ஆணித்தரமாக தான் சொல்றேன். கண்டிப்பாக வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். காரணம் ஒரே ஒரு கிரகம் தான், சூரியன். சூரிய பகவானுடைய அருள், அவர் ஒருவர் தாங்க. நவ கிரகங்களும் இவனை மையமாக வைத்து தானே நகர்கின்றன. சோடி பிரசன்னம் மற்றதை பற்றி இல்லை, ஜோதிடத்தை விட சோடி பிரசன்னம் சொல்வதே ஒரு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். அந்த வகையில் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். என்ன செய்ய போறேனே தலைவர் சாமி, என் வாழ்வு இத்தோடு முடிந்து விட்டதா என்றெல்லாம் கலங்கியவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். கண்ணீர் சிந்தியவர்களை பார்த்தேன். நல்ல திருமண வாழ்வு சாமி, நல்ல பொறுமையாக நல்ல முறையில் தான் என் வாழ்வு போய்கொண்டே இருந்தது. இன்று ஏனோ அவர் தவறான பாதையை நோக்கி நகர்கின்றார்.
கலங்கி போகின்றேன், கண்ணீர் சிந்துகின்றேன், நம்பிக்கையோடு தான் இந்த தொழிலை செஞ்சேன், இவ்வளவு கடன் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. என்னெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒரு தீர்வு தருகின்ற, படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை. காரணம் ஒரே வரிதான். இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் உற்சாகமும் நேர்மறை சிந்தனையும் மனதில் தோணும். இந்த நேர்மறை சிந்தனையா தரக்கூடியவன் ஒரே ஒரு ஆள் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம். சிம்மத்தில் இருந்து அவர் கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தந்து, நல்ல முன்னேற்றத்தை தந்து, அரசு துறையில் ஒரு ஆதாயம் தந்து, அரசு துறையினால் இருந்து வந்த, அரசினால் இருந்து வந்த ஒரு ஆதாயத்தை பெறணும்னா அவ்வளோ எளிது இல்லைங்க. அரசு துறையில் வேலை அமைவதே மட்டுமல்ல, அரசு துறையில் ஆதாயம் பெறணும்னா அந்த ஆதாயம் எது மூலியமாக வரும்? அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில், அந்த மூன்றையும் முத்தாக தரக்கூடிய சந்தர்ப்பம் சூரியன் அமைக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் சிம்மரா இந்த மாதமே ஒரு உற்சாகம் தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய, நேர்மறை சிந்தனை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்க தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். மேலும் பல புதிய சவால்களை எதிர்கொள்ள உங்களை தயார்படுத்துகின்ற ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். உங்கள் படைப்பாற்றல், உங்களுடைய திறமை, அறிவு உச்சத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். தொழில்துறையில் உங்களுடைய கடினமான உழைப்பு இதுவரைக்கும் எதிர்பார்த்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலைங்க. உங்க உங்கள் உழைப்புக்கேற்ற பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. கவலையப்படுற உழைப்புக்கேற்ற பலன், நீண்ட தூர பயணங்கள், நெடிய பயணம், தொழில் ரீதியாக சென்றாலும் கூட முழுமையான பலனை எட்ட முடியாத உங்களுக்கு முழுமையான நற்பலனை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் அமையும். அதே நேரம் எந்த விதமான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது நல்லது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் லாப குருவாக இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் வருமா என்னன்னா சனி பகவான் ஒரு தடையாக இருக்கின்றார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருக்கின்றார். அப்ப என்ன பண்ணணும்? நிதானம், ஒரு பொறுமை. அவர் குரு தருகின்ற அந்த லாபத்தை அஷ்டம சனியாக இருந்து அவர் தடை செய்கின்றார். கவலையே பட வேண்டாம். சொன்னேன் அல்லவா, இந்த குரு குருவும் சனியும் தருகின்ற பாதிப்புகளிலிருந்து பலனை முழுமையாக காக்கின்ற ஒரு சக்தி சூரிய பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. ஒன்னே ஒன்று செய்யுங்க, உறவு. அந்த உறவு எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா? என்னுடைய அனுபவத்துல வாழுகின்ற காலத்துல பெற்றோர் பெற்றோருடைய சாபம் இல்லாம பார்த்துக்கணும். பெற்றோருடைய சாபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, பெற்றோர். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்துல ஒரு அருமையான ஒரு வழி சொல்லிட்டு சோழி பிரசன்னத்தின் மூலமா ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஆயிரம் மன வேதனைகள் இருந்தாலும் கூட நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். இந்த சிம்மராசிக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெற்றோர் ஒரே ஒரு முறை பரி நிறைய பரிகாரம்லாம் பண்ண வேண்டாம். எத்தனை நதிகளை நீராடணும், எத்தனை ஆலய கதவுகளை தட்டணும், எத்தனை பரிகாரங்களை செய்து அழுத்து விட்டோம். ஒரு அருமையான சோழி பிரசன்னம் ஆனி மாதம் சிம்மராசிக்கு இதை மட்டும் நீங்க செஞ்சா போதும்.
நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பெற்றோர். அந்த பெற்றோர் அப்பா அம்மா இருவரையும் ஒரு மூன்று முறை வலம் வந்து பாத நமஸ்காரம் பண்ணுங்க. அப்பா அம்மாவை பாத நமஸ்காரம் பண்ணா, சாமி அம்மா மட்டும்தானே இருக்காங்க, பரவாயில்ல, அம்மாவை அப்பாவோடு இருப்பதாக நினைத்துக் கொண்டு, சாமி அப்பா மட்டும்தானே இருக்காங்க, அப்பா அம்மா அருகில் இருப்பதாக நினைத்துக் கொண்டு நமஸ்காரம் பண்ணு. சாமி எனக்கு இருவருமே சரியாக அமையவில்லை என்றால் அருகே, அதாவது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா கால சக்கர பைரவரும் பிரத்யேகரா தேவியும் இருக்கின்றார்கள். அவர்களையே தாய் தந்தையாக நினைத்து ஒரு முறை மனமுருக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் லாபகுருவை முழுமையாக பலன் பெற வேண்டுமானார். அதே நேரத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்ட சனி மீது பாதிக்கும்னா சனி பகவான் யாருக்கு கட்டுப்படுவார் பார்த்தீங்கன்னா அவருடைய குருவாகிய பைரவருக்கு தான். கால சக்கர பைரவரை சிம்மராசிக்காரர்கள் சென்று நின்று வழிபடுவது செய்வதானால் இந்த ஆனி மாதம் அற்புதம் நிறைந்த ஒரு மாதமாக, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக அது இருக்கக்கூடிய ஒரு மாதமாக. அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல்நிலையில் நீண்ட தூர பயணங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம் சிம்ம ராசிக்கு அமைகின்றது.